ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லாவே இல்லை பாஸ், தூக்கமே வர மாட்டேங்குது. உங்களுக்குலாம் தூக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். என்னத்தை பற்றி யோசிக்கிறேன்னு எனக்கே தெரியல பாஸ், சுத்தமாக தூக்கம் வரல. சரி, ஸ்ட்ரெஸ்ஸின் உச்ச கட்டமாக தெரிஞ்சிச்சு எனக்கே. சரி, ஒரு கட்டத்தில் போயிட்டு வாங்க போய் நம்ம என்ன எப்போ சமைக்கிறது சாப்பிட்றது அப்படி தானே. சமைக்கிறதுன்றது கொஞ்சம் ரேர் தான், சாப்பிட்றது அதிகம். சரி, கிச்சனுக்கு போவோமேன்னு போனேன். போனதில் சுட சுட வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் பண்ணேன். டைம் என்னன்னு தானே பார்க்குறீங்க? மணி 5:30. அப்போனா நான் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன்னு பாருங்கள். சுட சுட வெண்பொங்கல் தேங்காய் சட்னி எங்கன்னு தானே பார்க்குறீங்க? இதோ உங்களுக்காக, உங்களுக்காக இல்லை எனக்காக. என்ன ஸ்ட்ரெஸ்ஸுனே கண்டுபிடிக்க முடியல. சரி, சாப்பிட்டு நம்ம தான் எப்பவுமே சாப்பிட்டு கோவத்தை தீர்த்துப்போமே, கோவத்தை தீர்த்துப்போம்.